இருக்கும். ஏன்னா பக்தர்களுடைய குறையை கேட்டு உடனே தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பழனி முருகப்பெருமானுடைய காதுகள் நல்லா பெருசா இருக்கும். தினமும் ராத்திரி பழனி முருகப்பெருமானுக்கு சந்தனம் பூசிதான் நட சாத்துவாங்க. காலையில வந்து பார்த்தா அந்த சந்தனம் ஈரமா இருக்கும், அங்கங்கே பச்சையா இருக்கும். அந்த சந்தனத்தை ஒரு சின்ன உருண்டை உருட்டி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், பழனி முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல பாக்குறதா இல்ல ராஜ அலங்காரத்துல பாக்குறதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். தீராத பிரச்சனை, தீராத கடன் தொல்லை, தீராத நோய், தீராத கனவு வழக்கு, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறவங்க முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரிலாம் வேண்டுதல்கள் இருக்கிறவங்க பழனி முருகப்பெருமான ராஜ அலங்காரத்துல பாருங்க. இந்த மாதிரி வேண்டுதல்கள்லாம் உடனே நிறைவேறும். ஆனா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, பழனி